எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நாம் இன்றைக்கி Joe Mamma Samayalல என்ன சமைக்க போகிறோன்னு பார்த்தா மலேசியன் ஸ்பெஷல் ஜாலர் முர்த்தபா தாங்க நம்ம பண்ண போகிறோம். அது நம்ம சிக்கன் முர்த்தபா பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம வந்து நல்லா கீமா கறியாக எடுத்துருக்குறோம் பாருங்கள். எலும்பு இல்லாமல் போன்லெஸ் பண்ணி குட்டி குட்டி பீஸாக வெட்டி வச்சுருக்கோம். ஒரு ஒரு அரை கிலோ கறிக்கிட்ட நம்ம வந்து எடுத்து வெட்டி வச்சுருக்குறோம். அதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன பழம் அரை மூடி லெமன் புழிஞ்சிக்கலாம். இவ்வளோதாங்க இந்த ப்ரிப்ரேஷனுக்கு தேவையானது. நம்ம உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு லெமன் புழிஞ்சு வச்சுட்டோம். இது ஒரு கால் மணி நேரம் அப்படியே ஊறட்டும். அப்போ தான் அந்த மசாலா நல்லா அந்த சிக்கனில் வந்து நல்லா பிடிக்கும். நம்ம வந்து சிக்கன் வந்து முர்த்தபாக்கு வந்து நம்ம வந்து மசாலா போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, இது ஒரு கால் மணி நேரம் நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இது ஒரு அரை கிலோ சிக்கன், இது அரை கிலோ சிக்கன் போன்லெஸ் பண்ணி வெயிட் போட்டதில் வந்து அரை கிலோ சிக்கனு. இதில் வந்து ஒரு நாலு அஞ்சு முர்த்தபா பண்ணலாம் சூப்பராக அருமையாக. வாங்க இப்போ நம்ம வந்து ஒரு பேன் வச்சுட்டோம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம ஊற வச்சுருந்த சிக்கனை நம்ம இப்போ இதை எண்ணெயில் போட்டு நம்ம நம்ம டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். நல்லா ஒரு கிரில் கறி மாதிரி நமக்கு வந்து சுக்காவாக நம்ம வந்து பண்ணி எடுத்துக்கணும். தண்ணிலாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. அந்த சிக்கனில் இருக்கிற ஈரத்துலேயே தண்ணியிலே நம்ம வந்து டீப் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். சிக்கன்லேயே தண்ணி விட்டு வருது பார்த்தீங்களா, அதுலேயே தான் நல்லா வேகணும். நல்லா வேகட்டும். நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். நம்ம மூடியை திறந்து கிளறி கொடுத்துக்கலாம். பாருங்கள், அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியிலே சிக்கன் சூப்பராக வந்து வந்துக்கிட்டு இருக்கு. சிக்கன் நல்லா வேகட்டும். வாங்க சிக்கனே வெந்துருச்சான்னு சொல்லி பார்க்கலாம். நல்லா ட்ரை ஆயிடுச்சு, ஈரமே இல்லை. சிக்கன் வெந்துருச்சா பார்க்கலாம். சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அதே பிளேட்டுக்கு நம்ம மாற்றிடலாம். அதே பிளேட்டுக்கு மாற்றிட்டோம். அடுத்ததான் இன்னும் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ பெருசாக ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம்.
ஒரு தக்காளி ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை. இந்த மசாலாவுக்கு ஏற்ற காரம், மிளகாத்தூள் நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தான் போட்டிருக்கேன், ரொம்ப போடலை மிளகாத்தூள். ஏன்னா நம்ம சிக்கனில் வேலை மிளகாத்தூள் போட்டிருக்கோம். அடுத்ததாக சிக்கன் தூள், சிக்கன் மசாலா தூள், கறி மசாலா தூள் இருக்கும் இல்லையா நம்ம வீட்டில், அது. அடுத்து நம்ம வதக்கி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாம். முர்த்தபாவுக்கு தேவையான ஸ்டெப்பு மசாலா நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். அருமையான சுவையில் ரொம்ப சூப்பராக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கலாம். இப்போ வந்து முர்த்தபாக்கு தேவையான சிக்கன் மசாலா ரெடி பண்ணிட்டோம். இப்போ முர்த்தபாக்கு தேவையான பேட்டர் ரெடி பண்ணணும். மைதாவில் தான் ரெடி பண்ண போகிறோம். மைதா வந்து நம்ம ஒரு அரை கிலோ சேர்த்துக்கலாம். நம்ம மைதா வந்து அரை கிலோ அளவுக்கு நம்ம வந்து எடுத்துருக்கோம். இதை பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அப்போ தான் வந்து நல்லா செவந்து வரும். அடுத்ததான் மாவுக்கு தேவையான உப்பு, முட்டை. மாவு வந்து கட்டி இல்லாமல் நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். வாங்க, நல்லா மாவாக நம்ம வந்து கை வச்சு பாருங்கள், எந்த கெட்டி இல்லாமல் சூப்பராக இந்த அளவுக்கு நல்லா நம்ம ஒரு ஆப்ப பதம், ஆப்பு மாவு பதத்துக்கு நம்ம வந்து கரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த திக்னஸ் இருக்கணும் மாவு. இன்னும் கொஞ்சம் கூட நம்ம கையை கழுவுறோம் இல்லையா, அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது, ஏன் இல்லாமல் இருக்கணும் பேட்டர் மாவு. பாருங்கள், நம்ம அப்படி கரண்டி போட்டு எடுத்தோம்னா இப்படி வலிச்சா அப்படி நிற்கணும். இதுதான் பதம். நம்ம இப்படி ஒரு கரண்டியை உள்ளே விட்டு மாவை எடுத்தோம்னா இப்படி மாவு தெரியணும். இப்படி கையை வச்சு இப்போ ஒரு கோடு போட்டோம்னா அப்படியே விலகி நிற்கணும் மாவு. அந்தளவுக்கு இதுதான் பதம் நமக்கு கரெக்டாக இருக்குது மாவு பதம். இப்போ ஒரு அஞ்சு முட்டை உடச்சி எடுத்து வச்சுக்கலாம். முட்டைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். முட்டையை நல்லா ஒரு விஸ்கு வச்சு அடித்து முட்டையை நம்ம அடித்து ரெடி பண்ணி வச்சுட்டோம். வாங்க நம்ம ஜாலர் தோசை சுடுறதுக்கு நம்ம வந்து ஒரு பெரிய தோசை கடாய் வச்சுருக்கோம், தோசை கல் வச்சுருக்கோம். இதுக்கு வந்து ஜாலர் ஊற்றுறதுக்கு இது மாதிரி ஒரு ஜாலர் ஜார் ஒன்று வச்சுருக்கேன். அது வந்து ஒரு ஒரு கன்று தான் இருக்குது. இது வந்து முதல்ல வாங்கினது. ஜாலர்லேயே வந்து ரெண்டு மூணு கண்ணெல்லாம் வச்சு வரும். அது வந்து போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்கிட்ட ஒரு கன்று உள்ளது தான் இருக்குது. கொஞ்சம் லேட்டாகும் சுற்றுறதுக்கு, அவ்வளோதான். வாங்க இப்போ நம்ம இந்த ஜாலர் தோசையை நம்ம போட்டுக்கலாம். வாங்க, அந்த கன்று கொஞ்சம் சின்ன கண்ணாக இருக்கனால சரியாக வரமாட்டேங்குது. இப்போ நம்ம வந்து ஒரு சாஸ் பாட்டிலில் ஊற்றிருக்கோம். அந்த சாஸ் பாட்டிலேருந்து நம்ம பண்ணிக்கலாம். சாஸ் பாட்டிலில் வந்து கொஞ்சம் கன்று வந்து பெருசாக இருக்குது. நம்ம ஜாலர் போட்டாச்சு. இப்போ நம்ம லைட்டாக நெய் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம கொஞ்சமாக ஒரு முட்டை அளவுக்கு நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம் ஃபுல்லாக. அதான் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஜாலர் மசாலா, சிக்கன் மசாலா. கொஞ்சமாக குடமிளகா, பொடியாக நறுக்கின வெங்காயம் கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம். உங்களுக்கு பிடிச்சமான ஃப்ளேவரில் எது வேணாலும் மசாலா சேர்த்துக்க. நான் பெரிய பெரிய மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஹாரிகோனா இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்குங்க. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு சீஸ் வச்சிடலாம். நம்ம அப்படியே ஜாலராக மடித்து விடணும்.
முர்த்தபா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஜாலர் ஊற்றுற இந்த மாதிரி ஒரு பாட்டிலோ அது மாதிரி ஒரு டப்பாவோ இந்த மாதிரிலாம் விற்கிது இல்லையா, அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கிங்க. எனக்கு கிடைக்கல. இது வந்து பழைய மாடல் வந்து நம்ம வந்து இந்த கிளாஸில் நம்ம வச்சு ஊற்றணும் இல்லையா, அது வந்து பழைய மாடலு. அது வந்து ஹோல் வந்து ரொம்ப குட்டியாக இருக்குது, சரியாக இறங்க மாட்டேங்குது மாவு. அதனால தான் நான் வந்து சாஸ் பேனில் நான் போட்டேன். சாஸ் பேனில் சூப்பராக அருமையாக தான் வந்திருக்கு. என்ன கொஞ்சம் அந்த நூல் நூலாக வர்றது கொஞ்சம் திக் பேட்டராக வந்திருக்கு, அவ்வளோதான். முர்த்தபா ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப அருமையாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ எடுத்து வச்சிடலாம். வாங்க நம்ம மறுபடியும் ஒரு ஜாலர் போட்டுடலாம். லைட்டாக நெய் போட்டுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும் ஜாலரில் நெய் போடும்போது. முட்டை சேர்த்துக்கலாம். இந்த சிக்கன் பேட்டர் வந்து வெளியில் வரக்கூடாது இல்லையா, அதுக்காக தான் வந்து நம்ம ஸ்டெப் பண்ணிடலாம். குடமிளகா சேர்த்துக்கலாம், கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சோண்டு ஹாரிகோ இது ஹாரிகோனா மசாலா இருந்தால் போட்டுக்குங்க. நான் பெரிய பெரிய மசாலா தான் போட்டிருக்கேன். சீஸ் வச்சுருக்கேன். உங்ககிட்ட இந்த சீஸ் இல்லைனாலும் துருவியும் போட்டுக்கலாம். எந்த சீஸ் வேணாலும் நம்ம மேலே போட்டுக்கலாம். இப்போ இதை அப்படியே நம்ம மடித்து சுறுப்பாக வேகணும். தீயும் கம்மி பண்ணிக்கிங்க. கொஞ்சம் சாஃப்டாக இருந்துச்சு, அதனால் நான் கொஞ்சம் முறுமுறுன்னு வரட்டும்னு போட்டிருக்கேன். அடுப்பில் நெருப்பையும் கம்மியாக தான் வச்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக ஜாலர் சிக்கன் முஸ்த முர்த்தபா ரெடி ஆயிடுச்சு.
இது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே விரும்பி சாப்பிடுவாங்க. அது ஜாலர் முர்த்தபானா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணுங்கள். இதுவுமே நல்லா கிறிஸ்பி ஆகிடுச்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக எவ்வளோ அருமையாக ஜாலர் முர்த்தபா ரெடி ஆகிடுச்சின்னு பாருங்கள். நீங்களும் இந்த நோம்பில் உங்கள் குழந்தைங்களுக்கு இது போல் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜோமம்மா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you. வாங்க, ஜாலர் முர்த்தபா எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குன்னு பாருங்கள். நம்மளுக்கும் எல்லாருக்குமே ஜாலர் செய்யணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். அந்த பாட்டில் நமக்கு கிடைக்காது. இங்கே ஒரு சில இடங்களில் தான், குறிப்பிட்ட இடங்களில் தான் கிடைக்கும். தஞ்சாவூர், நாகூர் சைடு அந்த மாதிரி தான் நமக்கு கிடைக்கும். இங்கெல்லாம் கிடைக்காது. நீங்கள் இந்த மாதிரி பாட்டில் கிடைக்கலன்னா இந்த மாதிரி சாஸ் பாட்டிலை வச்சு இந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சுக்கலாம். அதுவும் சூப்பராக அழகாக தான் வந்திருக்குது. இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.